வணக்கம் மக்களே, இன்றைய வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, கருப்பு திராட்சை, உலர்ந்த கருப்பு திராட்சை, அதாவது பிளாக் ரைசன்ஸ்னே சொல்லலாங்க. இந்த சின்ன சின்ன பச்சை பழங்களை வந்து உலர்ந்ததும் நம்ம உடலுக்கு கொடுக்கும் நன்மைகளை கேட்கும்போது ஒரு பெரிய மருந்து மாதிரி இருக்குங்க. முடிவு வரைக்கும் இந்த வீடியோவை பாருங்கள். உங்கள் ஆரோக்கிய வாழ்க்கைக்கு இது ஒரு சிறந்த சேர்க்கையாக கூட இருக்கலாங்க. கருப்பு திராட்சையை சூரிய வெளிச்சத்தில் அல்லது இயற்கையான முறையில் உலர்த்தினாதான் அது உலர்ந்த திராட்சைன்னு சொல்லலாம். தமிழில் உலர்ந்த கருப்பு திராட்சை, ஆங்கிலத்தில் பிளாக் ரைசன்ஸ் என சொல்கிறாங்கங்க. இது எளிமையான ஒரு ஸ்நாக் மாதிரி தெரியலாம், ஆனால் உடலுக்கு இது எவ்வளோ நன்மைகள் தருது தெரியுமா? எண்ண முடியாத அளவுக்கு இருக்குங்க. வாங்க இதில் இருக்க நியூட்ரிஷன் சத்துக்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். கலோரி பார்த்திங்கன்னா 300 இருக்குங்க. கார்போஹைட்ரேட் மிகுந்த அளவில் இருக்குங்க. நார்ச்சத்து, இரும்பு சத்து, பொட்டாசியம், விட்டமின் பி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் சத்து நிறைய இருக்குங்க. இதை வந்து எனர்ஜி பூஸ்டர், இம்யூனிட்டி பூஸ்டர்னு கூட சொல்லலாங்க. வாங்க இப்போ இந்த உலர்ந்த கருப்பு திராட்சையை நமக்கு தரும் முக்கியமான நன்மைகள் என்னென்னு பற்றி நம்ம மேலும் பார்க்கலாம். ரத்த சுத்திகரிப்பு, பிளாக் பிளட் பியூரிஃபிகேஷனே சொல்லலாங்க. பிளாக் ரைசின் வந்து உடலில் உள்ள தேக்கங்களை வந்து வெளியேற்றும் சக்தி உடையதுங்க. ரத்தத்தையும் சுத்தம் செய்து முகத்தில் பளிச்சுன்னு சுண்ணாம்பு ஒளியை கொடுக்குதுங்க. இரண்டாவது ஹீமோக்ளோபின் கூட்டம்னு சொல்லலாங்க. இன்க்ரீஸ் பண்ணுங்க. ஹீமோக்ளோபின் வந்து அதிகமாக இன்க்ரீஸ் பண்ணுங்க. இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறதுனால பெண்களுக்கு மற்றும் குழந்தைங்களுக்கு அதிகமான ஹீமோக்ளோபின் தேவைப்படுங்க. இது ஒரு நல்ல சிறந்த இயற்கை மருந்துங்க. மூன்றாவது மலச்சிக்கலை தீர்க்குதுங்க. நார்ச்சத்து நிறைந்ததுனால ஜீரண சக்தியை சரியாக வைத்திருக்க உதவுதுங்க. காலையிலேயே 5லேருந்து 6 உலர்ந்த திராட்சையை ஊற வச்சுட்டு சாப்பிடுங்க. மலச்சிக்கலுக்கு நிச்சயமாக நிவாரணமாக இருக்குங்க. நான்காவது எரிச்சல் மற்றும் அமிலத்தன்மையை குறைக்குதுங்க. பசி இல்லாமல் இருக்கும்போது நம்ம குடல் எரிச்சலாக இருந்தாலும் பிளாக் ரைசன்ஸை நம்ம ஒரு நல்ல சமநிலையை தருங்க. ஐந்தாவது எலும்பு மற்றும் முடிக்கு வந்து நன்மை தருங்க. அதாவது கால்சியம், போரான் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்கள் வந்து இது எலும்புங்களுக்கு வலிமை தரும். இதுலேயும் அதிகமாக இருக்குங்க. முடி உதிர்வு மற்றும் கூந்தலின் வளம் காக்கவும் இது உதவிகரமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்கங்க. உலர்ந்த கருப்பு திராட்சையை எப்படிலாம் சாப்பிட்லாம் வாங்க பார்க்கலாம். 5லேருந்து 6 திராட்சையை வந்து நைட்டு தண்ணீரை ஊற வச்சுட்டு காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட்லாங்க. இல்லைன்னா ஸ்நாக்ஸ் மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து கூட சாப்பிட்லாங்க. குழந்தைகள், கர்ப்பிணி பெண்களாங்க அளவோடு தாங்க சாப்பிடணும், அதிகமாக எடுத்துக்க கூடாதுங்க. எந்த ஒரு பொருளுமே அளவோடு சாப்பிட்றது நல்லது தாங்க. குறிப்பாக அதிகமாக சாப்பிட்றது ரத்த சர்க்கரையை உயர்த்தலாம். ஸோ டயபெட்டிக்ஸ் பேஷண்ட்ஸ்லாம் வந்து டாக்டர்கிட்ட வந்து ஆலோசனை கேட்டுட்டு தாங்க கண்டிப்பாக சாப்பிட்ணும். சுட சுட ஊற வச்சு உலர்ந்த கருப்பு திராட்சையை சாப்பிட்டா சுவையாக இருக்குங்க, நலனாகவும் இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு தோணுச்சுன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. உங்கள் அனுபவங்களை வந்து கமெண்ட்லேயும் சொல்லுங்கள். நம்ம சேனலை மேலும் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம இன்னும் பல ஆரோக்கியமான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.